ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
அன்புக்கும் பாசத்திற்கும் இறை மக்களை, இன்றைய நாள் மீண்டும் கடவுளுடைய வார்த்தை. கடவுள் பேசிக்கொண்டே இருக்கிறார். நமக்கு ஒரு ஆற்றல் தேவை, நமக்கு ஒரு எனர்ஜி தேவை. சீக்கிரமாக நாம் உடைந்து போவோம், சீக்கிரமாக நாம் சோர்வடைவோம், சீக்கிரமாக நாம் பலவீனத்தில் விழுவோம். மீண்டுமாக கடவுள் பேசுகிறார், ஆற்றலை கொடுக்கிறார். கடவுள் யார்? Who is God? கடவுள் யாராக இருக்கிறார்? நாம் பல ஆண்டுகளாக இருக்கின்றோம், இன்னும் கூட கடவுள் யார் என்பது நமக்கு தெரிகிறதா? Who is God for me? What Bible says, that's okay. But what is the biblical understanding or what is the experience I got it about God? என்னுடைய அனுபவம் தான் என்ன? இந்த நாளுடைய முதல் வாசகம் நமக்கு உதவி செய்கிறது. மீகா இறைவாக்கினர் கடவுளை பார்த்து பேசுகின்ற அழகான வார்த்தை, இஸ்ராயேல் மக்களுக்காக கடவுளிடம் பேசுகின்ற அழகான வார்த்தை. கடவுள் யார் என்பதை இன்றைய நாளுடைய முதல் வாசகம் இறைவாக்கினர் மீகா என்ன சொல்லுகிறார்? கடவுளை நீர் மன்னிப்பதில் தாராளம் உள்ளவர், பேர் அன்பு கொண்டவர். God of mercy, God of love and God of generous. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? கடவுள் மன்னிப்பதில் தாரம். எவ்வளவு வெகு தொலைவில் இஸ்ராயல் மக்கள் வாழ்ந்தாலும், வேற்று தெய்வங்களெல்லாம் வழிபட்டு கொண்டு இருந்தாலும், மீண்டுமாக அவர்கள் தீச்செயல்களெல்லாம் மன்னிக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறார் என்பதுதான் இந்த நாளுடைய முதல் வாசகம். அப்படிப்பட்ட தாராளம் உள்ள மனம் படைத்த அந்த கடவுளுக்கு நாம் உரிய சீடர்களாக வாழ்வதுதான் இன்றைய நாளுடைய இரண்டாம் வாசகம். நற்செய்தி. சீடர் யார்? சீடத்துவம் என்பது ஒரு வார்த்தை இல்லையா? நான்கு நற்செய்தியாளர்கள் நான்கு விதமான பார்வையில் சீடர் யார் என்று சொல்கிறார். மத்தேயு சொல்லுகிறார், யார் இயேசுவின் உண்மையான சீடர் என்றால் யாரெல்லாம் மலைப்பொழிவின் புதிய நெறிமுறைகளை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான சீடர் இருக்கிறார். மலைப்பொழிவின் அந்த நெறிமுறைகள், the Sermon on the Mount, அது யார் கடைபிடிக்கிறாங்க அவங்க தான் கடவுளுடைய சீடர் மத்தேயு சொல்கிறார். மார்க் என்ன சொல்கிறார் என்றால், யாரெல்லாம் இயேசுவை பின்பற்றி வாழ்க்கையில் வரக்கூடிய சிலுவைகளை தூக்கி கொண்டு யார் நடக்குகிறார்களோ செயல்படுகிறார்களோ கடவுளுக்கு ஏற்ற விதத்தில் அவர்கள்தான் உண்மையான சீடர். லூக்கா என்ன சொல்கிறார் என்றால், அவருடைய பார்வையில் யார் உண்மையான சீடர் என்றால், யாரெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுத்துகிறவர் தான் உண்மையான சீடர் என்கிறார். யோவான் அவருடைய பார்வையில் யார் உண்மையான சீடர்? கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து அதன்படி செயல்படுகிறவர் தான் உண்மையான சீடர். இந்த நான்கும் யாருக்கு பொருந்தும்? அன்னை மரியாளுக்கு. The best disciple. மலைப்பொழிவு நெறிமுறை கடைபிடித்தார், சிலுவைகளெல்லாம் தூக்கி கொண்டு நடந்தார். அதே போல இறைவார்த்தை இறை திருவுளத்தின் படி நடந்தார். இன்றைய நாளுடைய நற்செய்தின யார் உண்மையான தாய், சகோதரர். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த நான்கு நற்செய்தியாளருடைய பார்வையில் நாம் வாழ்கின்ற பொழுது நாமும் உண்மையான சீடர்கள். ஆக நாம் கூட இயேசுவின் தாயாய் சகோதரராய். இதில் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். Jesus doesn't speak of the blood relationship. இரத்த உறவை தாண்டி இன்னொரு உறவை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். யார் என் தாய், யாரெல்லாம் என் சகோதரராக இருக்க முடியும்? Is extending the family, not blood relationship. இரத்த உறவு நின்று போகும், இரத்த உறவு குறுகியது, இரத்த உறவு சுருக்கமானது, இரத்த உறவு சுயநலம் உள்ளது. அதையும் தாண்டி இறையாட்சியின் உறவை பற்றி பேசுகிறார். யாரெல்லாம் இறையாட்சியின் உறவில் இறையாட்சியின் விழுமியங்களின்படி வாழ்கிறார்களோ, they are the one my brother, sister and mother என்கிறார். பார்த்தீங்களா? ஆக இரத்த உறவையெல்லாம் தாண்டி ஒரு உறவு, தெய்வீக உறவு, the divine relationship, தெய்வீக உறவு, இறையாட்சி உறவு. இப்படியாக இன்றைய நாளுடைய இறை சிந்தனையை நாம் அசை போடுவோம். மன்னிப்பில் தாராளம் உள்ளவர் கடவுள், உண்மையான சீடர் யார்? அதோடு இணைத்து இயேசுவின் தாயும் சகோதரருமாக அவருடைய குடும்பத்தில் நாம் பங்கெடுக்க தான் நம்முடைய குடும்பத்தை ஏற்படுத்தி இரத்த உறவையும் தாண்டி இறையாட்சியின் உறவுகளாய் வாழ கடவுளுடைய அழைப்பு. சிந்திப்போம், தியானிப்போம், செயல்படுத்துவோம். ஆண்டவருடைய இறையாட்சி உன் உறவில் பங்கெடுப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.